அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது தொழில் தடங்கல் உள்ளவர்கள் எப்படி அதிலிருந்து வெற்றி பெறுவது என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நாம் எவ்வளவுதான் தினசரி உழைத்து உழைத்து கொண்டிருந்தாலும் அதில் ஒரு தடங்கல் இருந்து கொண்டேதான் இருக்கும். நாம் விரைவில் முன்னேறும் என்ற மனதில் நம்பிக்கை வைத்து அந்த பணியில் நாம் ஈடுபடும் போது அதில் நாம் செய்யும் தவறுகளும் சரி, மற்றவர்களால் நமக்கு ஏற்படும் தவறுகளும் சரி, இந்த இரண்டும் சேர்ந்து நம் முன்னேற்றத்தினை நூறு சதவீதம் தடுக்கும். இதுவே ஒரு தடங்கலாகவும் மாறிவிடுகிறது. இதனால் நம்முடைய தொழில் வெற்றி பெறுவது என்பது கேள்விக்குறியாகி விடுகிறது. நாட்டில் பல்வேறு தொழில் செய்பவர்கள் இந்த தினசரி இந்த பிரச்சனை அனுபவித்து மனதளவிலேயே வேதனை அடி வேதனை அளித்து கொண்டும் குடும்பத்தினரும் வேதனை அனுபவித்து வருகின்றனர். இந்த பிரச்சனை நம்மை சார்ந்து மட்டுமல்ல, நம் சமுதாயத்தினையும் வெகுவாக பாதிப்பு பாதிக்கிறது. இதற்கு நமக்கு இறைவன் அருள் கண்டிப்பாக வேண்டும். அவருடைய அருள் இருந்தால் மட்டுமே தொழில் தொழில் தொடங்கல் உள்ளவர்கள் வாழ்வில் நாம் சாதிக்கலாம் என்கிற எண்ணம் நமக்கு வெற்றியை தரும். அப்படி தொழில் தடங்கல் உள்ளவர்கள் என்ன செய்யலாம் என்பதை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். தொழில் தடங்கல் அதாவது தொழில் பிரச்சனையால் மனக்கலகம் அடைபவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று மாங்காடு சென்று வர தொழில் பிரச்சனை தீரும் என்பது மக்களின் நம்பிக்கை. தொழிற் பிரச்சனை உள்ளவர்கள் தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமை சென்று வர நமக்கு நிச்சயம் உறுதியாக வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் ஸ்ரீ சக்கர அமைப்பு ஆதிசங்கரால் ஸ்ரீ சக்கரம் பிரதேசம் செய்யப்பட்டுள்ளது. ஆமை வடிவத்தை பீடமாக அமைத்து அதன் மீது மூன்று படிகளை ஏற்றி அதன் மேல் புறத்தில் பதினாறு இதழ்கள் கொண்ட தாமரையை வடிவமைத்து தாமரையின் மேற்புறம் ஸ்ரீ சக்கர தத்துவத்தை பிரதிஷ்டையாக்க கொண்டது இந்த எந்திரம். இந்த எந்திரத்தின் சிறப்பு நாற்பத்தி மூணு தேவதைகளை குறிக்கும் முக்கோண அமைக்கப்பட்ட உள்ளது. இது ஒரு தனி சிறப்பாக அமைந்துள்ளது. மேலும் எட்டு வகை மூலிகைகளால் இந்த சக்கரம் திருஷ்டியாக்கப்பட்டுள்ளது. மூலிகையினால் ஆன சக்கரத்திற்கு அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. அதற்கு மாறாக ஜவ்வாது, புனுகு, சந்தினம், ஜாதி, குங்குமத்தால் அர்ச்சனை செய்யப்பட்டு வருகிறது. சக்கரத்திற்கு பெயர் ஸ்ரீ சக்கரம். ஆறு வார காலம் பூஜை செய்யும் முறைகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன என்று தீர்மானிக்கவும். தொழிற் பிரச்சனையாக இருப்பின் அம்மனை வழிபட செவ்வாய்க்கிழமையை தேர்ந்தெடுக்கவும். உதார உதாரணமாக வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்தால் ஆறு வார காலமும் வெள்ளிக்கிழமையாக போக வேண்டும். முதல் வாரம் வெள்ளிக்கிழமை அன்று வெற்றிலை, பழம், பாக்கு, தேங்காய், புஷ்பம், இரண்டு எலுமிச்சை பழங்கள் எடுத்துக்கொள்ளவும். பூஜை முடிந்தவுடன் அர்ச்சகர் உங்களுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் தருவார். மற்றொன்றை அம்மன் பாதத்தில் வைத்து சமர்ப்பிப்பார். நீங்கள் தொடர்ச்சியாக இரண்டாவது வாரம் செல்லும்போது பழைய எலுமிச்சம்பழத்துடன் ஏதாவது ஒரு புதிதாக இரண்டு எலுமிச்சம் பழங்களை எடுத்து கூடவே எடுத்து செல்லவும். பூ, பழம், தேங்காய் வாங்கி செல்ல வேண்டியது அவசியம் கிடையாது. எலுமிச்சை பழத்தை மட்டுமே அர்ச்சகர் மாற்றி மாற்றி தருவார். பிறகு பூஜை முடிந்த பின் அர்ச்சகர் படு அர்ச்சகர் கொடுக்கும் அந்த எலுமிச்சம் பழத்தை வீட்டில் வைத்து தினசரி பூஜித்தால் அது மிகவும் நல்லது. நீங்கள் ஆறாவது வாரம் செல்லும் போது மட்டும் முதல் வாரத்தில் பூஜை பொருட்களை வாங்கி சென்ற போது வாங்கி கொள் செல்லவும். நீங்கள் இப்படி தொடர்ச்சியாக ஆறாவது பூஜையில் மட்டும் எலுமிச்சம் பழத்தை அர்ச்சகர் தரமாட்டார். ஏனெனில் ஆறாவது பூஜையை எழுதியவர் பூஜையாகும். இந்த இறுதி பூஜையில் பசும்பால் கொண்டு செல்ல வேண்டும். அந்த பசும்பாலில் கல்கண்டு, ஏலம், தேன், பச்சை கற்பூரம் சேர்த்து காய்ச்சி எடுத்து செல்வது மிகவும் சிறப்பு. குறைந்தது ஒரு லிட்டராவது கொண்டு செல்ல வேண்டும். பிறகு அர்ச்சகர் அந்த பாலை அம்மனுக்கு அபிஷேகம் செய்வார். அப்படி அபிஷேகம் செய்த பின்னர் அதில் இருக்கும் பாலை கொஞ்சம் உங்களிடத்தில் கொடுப்பார். அதை நீங்களும் கொஞ்சம் அந்த இடத்தில் சாப்பிட்டு விட்டு மீதியை அங்கு உள்ள பக்தர்களுக்கு கொடுக்கவும். இப்படி பூஜையை முடிக்க உங்களது எண்ணம் தடையின்றி நிறைவேறும். எனவே தொழில் தொடங்க உள்ள வணிகர்கள் தங்கள் தொழிலின் வியாபாரத்தை பெருக்க அல்லது எதிரிகளின் கண்ணோட்டத்தில் இருந்து தங்கள் வாழ்வை உயர்த்த மேலும் ஒரு கட்டத்திற்கு செல்ல நாங்கள் மேலே கூறியது போல மாங்காடு அம்மன் கோயிலுக்கு சென்று இந்த ஆறு வார ஆறு வார கால பூஜையை சிறப்பாக செய்து வெற்றி பெற வேண்டும். இப்படி நீங்கள் உறுதியாக ஆறு வார கால பூஜை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய தொழில் விருத்தி அடையும். இவ்வாறு செய்து மாங்காடு அம்மன் ஆசியை பெற நீங்கள் அனைவரும் பூஜையினை நிச்சயம் செய்ய வேண்டும். உங்கள் வாழ்க்கை, உங்கள் தொழில் வெற்றியடைய Deiveega palangal channel சார்பாக மனதார வாழ்த்துகிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.